குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் 2025 மூன்றாவது பெயர்ச்சியான ராகு கேதுக்களின் பெயர்ச்சியை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகுறாங்க. மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவானும், அதே நேரத்தில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் டைரக்ஷன்ல தான் இவங்க வந்து பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது இருக்கும். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில, அதுக்கு முன்னால ராகு கேதுக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதையும் சின்னதாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உலக போகங்களை அனைத்தையும் கொடுத்து பிற்பகுதியில் அதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுப்பார். ராகு உலக போகங்கள்ல அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுத்து பிற்பகுதியில் அதன் மூலமா சின்ன சின்ன தவறுகளை செய்ய வச்சு சிறு தண்டனைகளையும் கொடுக்கறது மட்டும் இல்லாம கொடுக்கிறவர் தான் ராகு. கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பல்வேறு விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து தன்னோட பிறப்பின் நோக்கத்தை அறிய செய்து பிறகு அவங்களுக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்கிறவர் தான் கேது பகவான். இருவருமே ஒருத்தருக்கொருத்தர் பெரிய பலம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. ஜோதிடத்துல எல்லாரையும் விட மிகவும் பலம் வாய்ந்தவர் ராகு பகவான் இருக்கிறார். அதை விட ஒருபடி மிஞ்சி கேது பகவானும் இருக்கிறார். இப்ப இவங்களை தாண்டி மிகப்பெரிய விஷயங்களை இந்த ஜோதிடத்துல செய்ய முடியாது. இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியனை நெருங்கி செல்லுது அப்படின்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து ராகு கேதுக்களுக்கு இடையில ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்துல கிரகங்கள் அனைத்துமே அடைபட்டு போச்சு அப்படின்னா கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சம் ஆட்சி பெற்று வலிமையா இருந்தாலும் அதோட பலன்களை முழுமையா நம்ம அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது பாட்டனார் சம்பந்தப்பட்ட வம்சவழி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், கேது அப்படிங்கிறது ஆன்மம் உள்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், அம்மா வர்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், குறிப்பெடுத்து தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ராகு கேதுக்கள். இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் என்ன விதமான பலன்களை தர இருக்குது, இதுல உங்களுடைய ராசிக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா இப்ப பார்க்க இருக்கிறோம். ராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியான கன்னி ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். கன்னி ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் அமர்வு அப்படிங்கிறது இப்போ உங்க ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா 6, 12 இருக்குது. 6, 12ஆம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் அமைகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு, ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லணும். அப்ப கன்னி ராசிக்கு இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே வந்து தீர்வாகும், நல்லபடியா இருக்கும். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய கொடுக்க இருக்குது, சாதகமான பலன்களை நிறைய கொடுக்க இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சாதகமான பலன்களை கொடுக்க இருக்குது. என்ன மாதிரி சாதகமான பலன்கள் கொடுக்க இருக்குது அப்படின்னா, பலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா இதுவரையும் கேது பகவான் ராசியிலேயே அமர்ந்து பல்வேறு விதமான மன கஷ்டங்கள், சிரமங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் ஏற்படுத்திட்டார். ஆமாம், மன தடுமாற்றத்தை ஏற்படுத்திட்டாரு, எடுக்கிற முயற்சிகளில் தடைகளை உருவாக்கி விட்டுட்டாரு. ஆமாம், நம்மளை சுற்றி நல்லதே நடந்தாலும் நம்மளோட ஃபீலிங் சரியா இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு உணர்வுகளை கொடுத்துட்டாரு. அப்போ இந்த விஷயத்துல இனிமே மாற்றம் ஏற்படுது. 12ஆம் இடத்துல இருக்கிறார். 12ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானம் தான். அது ஒன்றும் பெரிய கெடுதலான ஸ்தானம் கிடையாது. கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது தான். அப்போ மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது ராகு கேதுக்கள் எந்த இடத்துல ஸ்தான பலம் பெறுதோ அந்த இடத்துக்கு ஒரு பாதிப்பை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கையில் 12ஆம் இடத்துல என்ன விதமான பாதிப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா, கொஞ்சம் மன விரயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்த இருக்கும். அப்படின்னா தூக்கம் சரியா இருக்காது, சரியான தூக்கம் வராது, தூக்கத்தில் ஒரு தடுமாற்றம் இருக்கும், தூக்கத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்காது, தூக்கம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கெட்டு போகும். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் உடல் சார்ந்த சோர்வு அப்படிங்கிறது ஏற்படும். இதுதான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. சில பேருக்கு கனவுகள், காட்சிகள் சார்ந்த விஷயங்கள் உருவாகும். இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பார். ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறவர் நற்பலன்கள் நிறைய சொல்லியே இருக்கிறார். என்னன்னா, எதிரி, வம்பு வழக்குகள், கடன், பகை, நோய் இவை அனைத்தையும் அரியோடு அடிக்கிறார். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வை கொடுக்குற வகையில் ராகு அப்படிங்கிறது ஸ்தானபலம் பெறாரு. அப்போ ராகு ஸ்தானபலம் பெறுறது மட்டும் இல்லாமல் குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்கே ஏற்படுது. குருவோட பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்கே உங்களுக்கு உருவாகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளை நிறைய கொடுப்பார். வேலை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் நிறைய அமையும். அடுத்து பாருங்க, நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோய்வாய்ப்படுறது தீரும், நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, நோய்வாய்ப்பட்டது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அமையும். எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் மறையும். ஆமாம், பகை உணர்வுகள் மாறும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. கேட்ட இடத்துல கடன் விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது. நல்ல முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னு இந்த காலகட்டத்தை சொல்லலாம். பொதுவாகவே ராசியிலிருந்து 3, 6, 10, 11ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் அமர்ந்தாலே நல்லதை நிறைய செய்வாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்கள் வளர்ச்சிகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் ஒரு அங்கீகாரம் இருக்கும், வேலையில் முழு திறமை வெளிப்படும் அப்படிங்கிறது மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது. அப்போ நல்லாவே உங்களோட வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது நல்லா அமையும். அப்போ இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக ராகு அப்படிங்கிற ஒரு போகக்காரகன் அப்படிங்கிறது வெளியுலக போகங்களை இதுவரை நம்ம என்னது திட்டமிட்டது ஆசைப்பட்ட அனைத்து விஷயத்தையுமே கொடுக்கறதுக்கு அவர் தயாராயிட்டாரு, கொடுக்கவும் தயாராயிட்டாரு. அப்போ கொடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைப்புகள் இருக்குது. ஆமாம், இவை அனைத்துமே நல்ல விஷயங்கள் தான். குறிப்பாக நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறைக்கிறாரு, கடன் பிரச்சனையை தீர்க்கிறாரு, எதிரி பகை உணர்வு பகை சார்ந்த விஷயங்கள்லாம் மாறுது. எதிரிகளே இல்லாத அளவுக்கு, எதிரியாக நம்மளை யாரும் பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல விஷயத்தை அவர் ஏற்படுத்தி கொடுக்குறார். அப்போ போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்காது. நம்மளே தான் நமக்கு போட்டியாக செயல்பட போகிறோம், நம்ம திறமைக்கு நம்ம தான் சவாலாக இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களாக இருக்குது. அப்போ உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னா, பிறப்பு ஜாதகத்தை பொறுத்த வகையில் நீங்கள் முழுமையான ஜாதகத்தை இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கணும். ஏன்னா மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இப்போ நடந்திருக்கு இல்லையா? என்ன? சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. அப்போ இந்த பெயர்ச்சிகள்லாம் கோச்சார நிலையில் நடந்திருக்க அந்த பெயர்ச்சிகள்லாம் நமக்கு நடந்திருக்கக்கூடிய நடக்க இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளுக்கு சாதகமாக இருக்கா இல்லை பாதகமாக இருக்கா, முன்னேற்றமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம தாங்க பார்க்கணும். அப்படி பார்க்கையில் என்ன விதமான முன்னேற்றம் இருக்குது? அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது? ராகு கேது நல்ல ஸ்தான பலம் பெற்று நீங்கள் இருக்கீங்களா? நல்வினை தீவினை அனுபவம் எந்த அளவுக்கு இருக்குது?
ஆமாம், பாட்டனார் பாட்டியார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களோட வர்க்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் என்ன விதமான கர்ம பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான விளக்கத்தோடு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்துக்கொள்ள முடியும். பார்த்துக்கொள்ளக்கூடிய அனைத்து அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமை வாய்ந்த கிரகங்கள். ஆமாம், ஜோதிடத்திலே பார்த்தீங்கன்னா ராகு மிகவும் வலிமையானவர், சக்தி வாய்ந்தவர். அதை விட கேது வலிமையானவர். அப்போ இவங்க இருக்கக்கூடிய ஸ்தான பலத்தில் நற்பலன்களை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா வாரி வழங்குவாங்க. அதே தீய பலன்களும் அதுக்கு ஈக்குவலாக அந்த அளவுக்கு இருக்கும். அப்போ முன்ஜென்மத்தின் பாவ புண்ணிய கணக்குகள் அப்படிங்கிறது இவங்க இருந்து அமர்ந்து இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்த அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகமும் பரிகாரங்களும் ரொம்ப முக்கியம். இப்போ ராகுவுக்கு உங்களுக்கு பரிகாரம் தேவையில்லை. ஆனால் கேது பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால பரிகாரம் அவசியமாக இருக்குது. என்னன்னா கீழ்பெரும்பள்ளம் போயிட்டு வரணும். கேது பகவான் ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அது இல்லாமல் வார வாரம் விநாயகர் வழிபாடு, அதே நேரத்தில் சங்கடஹரா சதுர்த்தி நாட்களில் விநாயகருக்கான அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கங்க. உடம்புல ஒரு வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள், மனநிலை தடுமாற்றம், மனதில் இருக்கக்கூடிய இறுக்க நிலைகள் மாறி முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக வரக்கூடிய தொந்தரவுகளை இவர் மெயினாக நீக்கிடுவார். மறைமுக எதிரிகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. அந்த வகையில் ரொம்ப சிறப்பான பயிற்சியாகவே இது அமைஞ்சிருக்குது. இப்படிப்பட்ட இந்த பயிற்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது ராகுக்கு இருக்குது. அதனால ஒரு நல்ல விஷயம்தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க சனி அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில தான் இருக்குது. 7ஆம் இடத்துல கண்டக சனியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு அவர் வந்து நல்லதை செய்யக்கூடியவர் தான், நற்பலன்களை வழங்கக்கூடியவர் தான். அப்போ அந்த வகையில் அவரோடதும் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை அப்படிங்கிறது ராகுவோட விழுகுது. அப்போ இதுவும் பார்வை பலன் அப்படிங்கிறதும் நல்லா இருக்குது. ராகு கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சாயா கிரகங்கள். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வலிமை கூட. தன்னோட அமர்ந்த இடத்துல பலவீனப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துக்கான பலன் அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. சனிக்கு பிறகு அதிகப்படியான பலன்களை கொடுக்கக்கூடியது, அதிரடியாக கொடுக்கக்கூடியது அப்படின்னா ராகு கேதுக்கள் தான்.
அப்போ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோச்சார நிலைகளில் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. நற்பலன்கள் நிறைய நடக்கும் விதத்தில் தான் இருக்குது. ஆனால் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அடுத்து நம்ம கூறியிருக்க பரிகாரங்கள்லாம் செஞ்சுக்கங்க. கன்னிராசியை பொறுத்த வகையில் இனி ஒரு நல்ல காலம்தான், நல்லதொரு விடிவு காலம். குரு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறாரு. வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வேலை வாய்ப்புகள் கேட்ட இடத்துல கிடைக்கும். முன்னேற்றம் அப்படிங்கிறது தொடங்கியாச்சு. ஒரு முன்னேற்றமான காலம்தான் உங்களுக்கு. கிட்டத்தட்ட இந்த சனியோட கண்டகச்சனி பார்வை அப்படிங்கிறது மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். ராகு கேது அப்படிங்கிறது ஒரு நல்லதொரு சாதகமான சூழ்நிலையை தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 80% உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த ராகு கேதுவால் ஏற்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.